Hello, good morning viewers. வாங்க, இன்றைக்கி நம்ம எம்இ பிளாக்ஸ் ஆஃப் Malarvizhi சேனலில் சமையல் பற்றி பார்க்கலைங்க. நான் திருநள்ளாறு போனேன். அந்த வேலை பார்த்ததை அப்படி ஒரு சின்ன கிளிப் உங்களோட ஷேர் பண்ணுறேன். பாருங்கள், நாங்கள் ஜெயங்கொண்டத்துலேருந்து போகும்போது பொன்னேரின்னு ஒரு ஏரிங்க இது. இது வந்து சோழகங்கம் என்கிற பொன்னேரிம்பாங்க. இது நிறைஞ்சு வழிஞ்சது வந்து சுனாமி பீரியடில் நிறைஞ்சு வழிஞ்சது நான் பார்த்தேங்க. அடுத்தாப்பில் பார்த்தீங்கன்னா அதுலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தள்ளினீங்கன்னா கங்கை கொண்ட சோழபுரம் கோயிலுங்க. இது ராஜேந்திர சோழனால் கட்டப்பட்ட கோயிலுங்க. அவ்வளோ புராதனம் வாய்ந்த பழமை வாய்ந்த ஒரு கோயிலுங்க. இதை நான் ஒரு நாளைக்கு அந்த கோயிலில் போயிட்டு உங்களுக்கு கிளிப் எடுத்து அதோட ஹிஸ்டாரிக்கல் இதெல்லாம் சொல்கிறேங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அதில் கோயிலுக்குள்ளே போயிட்டோன்னா உள்ளார வந்து கிளிப்பிங் எடுக்க விட மாட்டாங்க, வெளியே எடுக்கலாம். நான் எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன். எங்கெங்கே இருந்தாலும் ஃபாரினர்ஸ் வந்து இந்த கோயிலை விசிட் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து சரௌண்டிங்ஸில் இருந்தீங்கன்னா ஒரு வீக் ஆஃபில் இதை வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த கங்கை கொண்ட சோழபுரத்தை அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஈஸ்வரனோட இது அவ்வளோ இதாக நல்லாயிருக்கும், வந்து பாருங்கள். அதுக்கப்புறம் அப்படியே வந்தோன்னு வைங்களேன், அடுத்தாப்புல பார்த்திங்கன்னா அணைக்கரைங்க. இது கீழணை மேலணைன்னு 2 இது இருக்குதுங்க. ஃபுல்லாக தண்ணி ஓடுறது அவ்வளோ இதாக இருக்குங்க. இந்த சுற்றி இருக்கிற பயிர் சாகுபடி பண்ணுறதுக்கு விவசாயத்துக்கு யூஸ் ஆகக்கூடியது இந்த அணைக்கரைங்க. இதுவும் நாங்கள் ஜெயங்கொண்டத்துலேருந்து இருக்கிறோம் இல்லைங்களா, அதிகபட்சம் ஒரு 20 கிலோமீட்டருக்குள்ளே தாங்க வருது அணைக்கரைன்னு. இந்த இதில் பார்த்திங்கன்னா காலையில் ஒரு 4 மணி 4:30க்கெல்லாம் பார்த்திங்கன்னா உயிர் மீனாக கொண்டாந்து இந்த இதில் பிடிச்சி விற்குவாங்கங்க. நம்ம அப்படியே ஃப்ரெஷ்ஷாக வாங்கலாம், எல்லா வகையான மீனும் கிடைக்குங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும். எனி டைம் மீன் கிடைக்கும். ஆனால் காலையில் பார்த்திங்கன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக உயிர் மீனாக வாங்கலாங்க. அதுபோல் மதியத்துக்கு மேலேயும் வந்தாலும் வாங்கலாங்க. இந்த அணைக்கரை அவ்வளோ ஃபேமஸான ஒரு இதுங்க. இதை தாண்டி தான் நம்ம போய் ஆகணுங்க. அணைக்கரையை தாண்டி கும்பகோணம் வழியாக போகிறோங்க. அங்கே போயிட்டு திருநள்ளாறு போய் சாமி கும்பிட்டு வரதுக்கு அந்த போகிற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னு வைங்களேன், இந்த அணைக்கரையே எவ்வளோ தூரம் வருது பாருங்கள். நான் உங்களுக்கு காமிக்கிற பாருங்களேன். காரில் போகல அவ்வளோ ஸ்பீடாக போகலையே நான் எடுத்தது தான் இது. இவ்வளோ இதுக்கும் வருதுங்க. இதெல்லாம் நீங்கள் வந்து பார்க்கலாம். வீக் ஆஃபில் இந்த சரௌண்டிங்ஸ் வந்தீங்கன்னா நிறைய ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ் இருக்குங்க. நிறையா கோயில்கள் எல்லாம் இருக்குது, நீங்கள் சுற்றி பார்க்கலாம். ஒரு வீக் ஆஃப் இப்படியே வந்து என்ஜாய் பண்ணுங்கள். பார்த்துட்டு பாருங்கள், அப்படியே கிளம்பணுன்னு வைங்களேன், அவ்வளோ நல்லா க்ரீனிஷாக ரெண்டு பக்கம் வெயில் அதிகமாக தாங்க இருக்குது. ஆனாலும் அந்த ரெண்டு பக்கம் பச்சை பசுமையாக பார்க்கும்போது அந்த நிழலோட இது வந்து நம்மளுக்கு வெயிலோட தாக்கத்தை காமிக்கலைங்க. அந்த அளவுக்கு நல்லா க்ரீனிஷாக நல்லா இருக்குங்க. இது அப்படியே போகும்போது சரி இதை ஒரு கிளிப் போடலாமே அப்படின்னு சொல்லி எடுத்து போட்டாங்க. நாங்கள் இப்போ திருநாகேஸ்வரம் வந்துட்டோம். உள்ளார போனால் வீடியோலாம் எடுக்க விட மாட்டாங்க, செல் அலோடு கிடையாதுங்க. அதனால் முன்னாடி அந்த என்ட்ரன்ஸில் ஒரு கிளிப் எடுத்தேங்க, உங்களோட ஷேர் பண்ணிக்கலான்னு. சாமி கும்பிட்டு நாங்கள் ரிட்டன் கிளம்பி வந்துக்கிட்டு இருக்கோங்க. ரிட்டன் கிளம்பி வரும்போதும் பாருங்கள், அந்த கடத்தெரு வழியாக கும்பகோணம் நாச்சியார் கோயில் வழியாக வர்றோங்க. இந்த நாச்சியார் கோயில் என்ன ஃபேமஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பித்தளை பாத்திரங்க தாங்க. இப்போல்லாம் தானே சில்வரு, அந்த காலத்துலலாம் ஃபுல்லாக பித்தளை பாத்திரம் தானே. அதெல்லாம் இந்த நாச்சியார் கோயிலில் தான் வந்து எடுப்பாங்க.
பாருங்களேன், முன்னாடி எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ரெண்டு பக்கமும் க்ரீனிஷாக இருக்கிறது அவ்வளோ நல்லா இருக்குது. நம்மளுக்கு பார்க்கும்போதே கண்ணுக்கு நல்லா குளிர்ச்சியாக நல்லா இருக்குதுங்க. அந்த அளவு வந்து விவசாயம் வந்து இந்த சரௌண்டிங்ஸ் ஃபுல்லாக நல்லா இருக்குங்க. நீங்களும் இதெல்லாம் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அதுக்காக தான் உங்களுக்கு போட்டேங்க. நான் கங்கை கொண்ட சோழபுரம் கோயில் இதை ஒரு நாளைக்கு போயிட்டு உங்களுக்கு ஃபுல்லாக எடுத்து நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். நீங்களும் முடிஞ்ச அளவு இந்த வீக் ஆஃபு, கவர்மெண்ட் ஹாலிடேஸ் எல்லாம் கிடைக்கிறப்ப உங்கள் குழந்தைங்கள கூப்பிட்டு வந்து இந்த மாதிரி ஹிஸ்டாரிக்கல் பிளேசஸை காமிங்க. காமிச்சு அவங்களுக்கு இது பண்ணுங்கள். Okay, thank you.